கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் நான் கிளம்புறேன். இந்த பொண்ணு யார் என்னென்னு விசாரித்து நீங்களே போலீஸ்க்கு தகவல் சொல்லிடுங்க. நானும் போய் என் பொழப்ப பார்க்கணுமில்ல சார், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்புறாங்க. சரிம்மா நீங்கள் போய் பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க டாக்டர். இந்த பொண்ணை ஐசி ரூமுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னதும் நர்ஸ் எல்லாம் அவங்கள ஐசி ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் தீபாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. சரி இவங்களுக்கு சக்தி நர்ஸ் வந்து பார்த்துக்க சொல்லுங்கிறாங்க ஒரு சிஸ்டர்கிட்ட. சிஸ்டரும் சரின்ட்டு போய் சக்தி நர்ஸ் கூப்பிட்றாங்க. சக்தி ஐசி ரூமுக்கு புதுசாக ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க, அவங்கள உங்களை தான் டாக்டர் பார்த்துக்க சொன்னாங்க, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சக்தி இப்போ தீபா இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. சக்தி வந்து பார்த்ததும் ஐயோ இவங்களை எங்கேயோ பார்த்துருக்குறேனே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ எங்கேயோ பார்த்துருந்தா பரவாயில்ல, யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்னு சொல்லி பேஷண்ட்டை சரியாக கவனிக்காமல் விட்டுறாதீங்கிறாங்க இன்னொரு சிஸ்டர். இப்போ ஞாபகத்துக்கு வந்துருச்சு, இவங்க சிங்கரடி, நல்லா ஞாபகத்துக்கு வந்துருச்சு, இங்கே பாரு அப்படின்னு செல்ஃபோனில் அவங்க பாட்டு பாடின பாட்டை இங்கே பாரு, சோசியல் மீடியாவில் இவங்க பாடினதை நீ கேளுன்னு ஆன் பண்ணி காட்டுறாங்க. இவங்க நல்லா பாடுவாங்க, கேட்குறவங்க யாராக இருந்தாலும் இவங்க வாய்ஸ் நல்லா அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. இவங்க ரொம்ப நல்லா பாடுவாங்க. இவங்க பாடின பாட்டை கூட நான் ஒரு தடவை உனக்கு காட்டியிருக்கேனே, உனக்கு ஞாபகம் இல்லையங்கிறாங்க. ஆமாம்மா எனக்கும் ஞாபகம் வந்துருச்சுங்கிறாங்க இன்னொரு சிஸ்டர். ஆமாம் இவங்க எப்படி இங்கே வந்தாங்க, இவங்களுக்கு எப்படி தலையில் அடிபட்டுருச்சுன்னு கேட்குறாங்க. இவங்களா, இவங்க 2 நாளைக்கு முன்னாடி எங்கேயோ மலையிலேருந்து கீழே வந்துருந்தாங்களாம், சுயநினைவே இல்லாமல் இருந்திருக்காங்க. மலைக்கு பக்கத்தில் இருந்த லேடி தான் காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்து டாக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. டாக்டரும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ உங்களை பார்த்துக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க அந்த சிஸ்டர். ஓ அப்படின்னா இவங்களுக்கு சொந்தக்காரங்க யாருக்கும் விஷயம் தெரியாது போல இருக்குங்கிறாங்க. ஆமாம் அப்படித்தான் போல இருக்குங்கிறாங்க. கழுத்தில் வேற மஞ்சள் தாலி இருக்கே, அப்போ இவங்க கல்யாணம் ஆனவங்க தான் போல இருக்கு.
இவங்களுக்கு
சொந்தக்காரருக்கோ அல்லது இவங்க ஹஸ்பண்டுக்கோ இப்படி ஒரு நிலைமைன்னு நம்ம சொல்லி ஆகணும், தகவல் சொல்லணுமே எப்படி அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவங்களுக்கு நல்ல குரல் வளமுள்ள பாடகி, இவங்க வீட்டில் இருந்து யாரையாவது கண்டுபிடிச்சி எப்படியாவது அவங்கக்கிட்ட இவங்களை ஒப்படைக்கணுங்கிறாங்க. சரி சரி அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இவங்களுக்கு நினைவு வரட்டும், அது வரைக்கும் நீ பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போகிறாங்க இன்னொரு சிஸ்டர். மைதிலி மீனாட்சியும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் 2 நாளாக ஜுரம் ஜுரம்னு சொல்கிறீங்க, ஏன் இங்கே தான் வரணுமா, வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம்ல. அதுவும் தவிர நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துக்கு பொண்ணு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் அங்கே மட்டும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா எத்தனை டாக்டர்ஸ் வீட்டுக்கே வந்து பார்ப்பாங்க தெரியுமாங்கிறாங்க மீனாட்சி. ஏன் மீனாட்சி இங்கே வந்ததுனால என்னங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துக்கு பொண்ணு கொடுத்துருக்கீங்க, அதனால தான் நான் சொன்னேங்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, ஏதோ தீபா நல்ல இடத்துல வாக்குப்பட்டு போயிருக்கா, என்னமோ போதாத நேரம் இப்போ மாப்பிள்ளையோட கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்கியிருக்கோம், இதில் நாங்கள் வசதி அனுபவிச்சா சரியாக வருமாங்கிறாங்க மைதிலி. அதனால் என்ன, இங்கேயும் நல்லா தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, டாக்டர்ஸ் எல்லாருமே நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இது என்ன மட்டமாக என்ன, இதுவும் நல்லா ஹாஸ்பிட்டல் தான், இங்கேயும் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, குணமாயிருக்குன்னு சொல்கிறாங்க மைதிலி. சரி வந்தாச்சு வா போய் பார்க்கலான்ட்டு உள்ளே போகிறாங்க. ஆமாம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்கிறாங்க மீனாட்சி. என்னென்னு கேட்குறாங்க மைதிலி. வர வர தீபாவோட நடவடிக்கையே சரியில்லை, அவள் கொஞ்சம் கூட அனுசரணையாகவே பேச மாட்டேங்கிறாங்கிறாங்க மைதிலி. வர வர என்னை அந்நியமாகவே பார்க்குறா, ஒத்துமையாகவே இல்லைங்கிறாங்க. ஆமாம் அவள் பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை மீனாட்சி. இதுவே கார்த்தி தம்பி கிட்ட சொன்னா ஆமா ரம்யாவும் ரியாவும் கடத்திட்டு போனதுல அவ மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கா, கார்த்திக் தம்பி அவ மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, ரம்யா தீபா மாதிரி மாஸ்க் போட்டுட்டு வந்தால அதே மாதிரி தீபா மாதிரி இவ வேற ஒருத்தியா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க. ஐயோ ஏன் இப்படி எல்லாம் பயமுறுத்துறீங்கன்னு கேக்குறாங்க மீனாட்சி.
இல்லை என் மனசில் பட்டதை சொன்னேன் அவ்வளவுதாங்கிறாங்க மைதிலி. அப்படியெல்லாம் இருக்காது, சரி வாங்க போலன்னு ரெண்டு பேரும் போய் நர்ஸு பார்க்குறாங்க.
மைதிலி
மைதிலி மீனாட்சி ரெண்டு பேரும் போய் நர்ஸை பார்க்குறாங்க. நர்ஸ் அட்ரஸ் எல்லாம் எழுதிக்கிறாங்க. சரி போய் டாக்டரை பாருங்கிறாங்க. டாக்டரை போய் மைதிலி பார்க்குறாங்க. 2 நாளாக ஜுரம் விட்டு விட்டு வருதுங்கிறாங்க. ஓ அப்படியா, இது வைரஸ் காய்ச்சல் தான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை கொடுக்குறேன் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க டாக்டர். நான் எழுதி கொடுக்குற மாத்திரையும் மருந்தும் சக்தி நர்ஸுக்கிட்ட கொடுங்க, அவங்க இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. மைதிலியும் அதை வாங்கிக்கிட்டு சரின்ட்டு போய் சக்தி நர்ஸை பார்க்குறாங்க. சிஸ்டர் டியூட்டி டாக்டர்கிட்ட பார்த்துட்டு வந்தேன், சக்தி நர்ஸுக்கிட்ட இதை கொடுக்க சொல்லி சொன்னாங்கிறாங்க. ஓ அப்படியா, நான் தான் அந்த ஸ்லிப்பை கொடுங்கன்னு சொல்லி சக்தி நர்ஸ் அதை வாங்கிக்கிறாங்க.
நர்ஸ்
ஓடி வந்து சக்தி கிட்ட சொல்கிறாங்க, நம்ம ஐசி ரூமில் புதுசாக ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்கல்ல, அவங்க யார் என்னங்கிறதே தெரியல, சொந்தக்காரங்களும் யாரும் வரல போல இருக்கு, அட்ரஸ்ஸு பேர் எதுவுமே தெரியல, அவங்கள பற்றி டீட்டெயில் எழுதணுமே, என்ன பண்ணுறதுன்னு அந்த நர்ஸ் கேட்குறாங்க.
அவங்களுக்கு கொஞ்ச
நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அந்த அம்மா வந்து இவங்களை அட்மிட் பண்ணிட்டு போனாங்க, இவங்களுக்கு அட்ரஸும் இல்லை, பேரும் தெரியாது, அட்டெண்டரும் யாரும் இல்லைன்னா எப்படி எழுதுறதுங்கிறாங்க.
மைதிலி
மீனாட்சி ரெண்டு பேரும் விவரமாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. மீனாட்சி சிஸ்டர் யாரோ அட்ரஸ் இல்லாத பொண்ணு வந்ததா சொல்கிறீங்களே, அவங்க யார் என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க.
ஓ
அவங்கள கேட்குறீங்களா, அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா தான் கூட்டிகிட்டு வந்து அவங்கள அட்மிட் பண்ணிட்டு போனாங்க, அவங்களுக்கு தலையில் அடிபட்டிருக்கு, சுயநினைவே இல்லாமல் இருக்காங்க, பார்த்துக்கறதுக்கு தெரிஞ்சவங்க ரிலேஷன் யாருமே கிடையாது, அதனால தான் அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட விசாரிச்சுட்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க சக்தி நர்ஸ்.
அவங்கள
ஐயோ யாருமே இல்லைன்னு வேற சொல்கிறீங்க, பாவம் அனாதை மாதிரி கிடக்குறாங்கன்னு வேற சொல்கிறீங்க, கேட்கறக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடவுள் தான் அந்த பொண்ணை காப்பாற்றணும். ஆமா உங்களுக்கு தெரியுமான்னு மீனாட்சி கேட்குறாங்க.
பேராவது
அந்த பொண்ணோட பேரு அப்படின்னு ஏதோ சொல்ல வராங்க சக்தி. அப்பங்க மைதிலி தடுக்கிறாங்க. ஏ மீனாட்சி இதெல்லாம் நமக்கு தேவைதானா சிஸ்டர், எனக்கு ஊசி போடுங்க அர்ஜென்ட் அப்படிங்கிறாங்க மைதிலி. ஓ அப்படியா, சரி இருங்க அப்படின்னு இன்ஜெக்ஷன் போட்டு விடுறாங்க. நர்ஸ் 3 வேளைக்கு மாத்திரை கொடுத்து மைதிலியும் மீனாட்சி அனுப்பி வைக்கிறாங்க. மைதிலியும் மீனாட்சி சரின்ட்டு மாத்திரையை வாங்கிட்டு போறாங்க. கார்த்தியும் சரவணனும் சரி மலை சரிவு பக்கமாக இருக்கிற வீடுகளில் ஒவ்வொருத்தராக நம்ம கேட்டு பார்க்கலாம், எப்படியே ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட கார்த்திக் அங்கிருந்தவங்க அத்தனை பேத்துக்கிட்டையோ ஒவ்வொருத்தர்கிட்டயா போட்டோவை காட்டி காட்டி கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் நான் பார்க்கல எனக்கு தெரியாதுன்னே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வீட்டில் ஒரு அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, அம்மா இந்த பொண்ணை எதுக்காக தேடுறீங்கன்னு கேட்குறாங்க. இவங்க என் ஒய்ஃபு காணாமல் போயிட்டாங்கங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, இந்த பொண்ணை நான் பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் நம்பிக்கை இழந்து போறாங்க கார்த்தி. என்ன கார்த்தி, யார் கேட்டாலும் தெரியலன்னு சொல்றாங்களே, தீபா கிடைப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட நம்ம தேடி வந்தோம், கேட்குறவங்க எல்லாருமே தெரியாதுன்னு சொல்றாங்களே, ஒருவேளை நான் சந்தேகப்பட்ட மாதிரி தீபாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமாங்கிறாங்க சரவணன். சார் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார், கண்டிப்பாக தீபா கிடைச்சிருவாங்கன்னு நம்பிக்கையோடு சொல்றாங்க கார்த்தி. தீபாவை காப்பாற்றி கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கிற அந்த அம்மாவோட வீட்டுக்காரரு அந்த சாமி படத்துக்கு முன்னாடி இருக்கிற தாலியை பார்க்குறாங்க.
அடே
அப்பா இந்த தாலியை 5-6 பவுனுக்கு மேலே சேரும் போல இருக்கே, இந்த தாலியை கொண்டு அடகு கடையில் வச்சு பணம் வாங்கணும்னா நம்ம குறைய குறைய தண்ணி போட்டுட்டே இருக்கலாம். சாமி என்னை மன்னிச்சிடு, இப்போ உன் பக்தனுக்கு சரக்கடிக்க பணம் தேவைப்படுது, அதனால இந்த தாலியை கொண்டு வச்சு தான் நான் பணம் வாங்க போகிறேன், குறைய குறைய குடிக்க வரைக்கும் எனக்கு இது போதும், இது மட்டும் நல்ல விலைக்கு போனால் போதும்னு சாமியை கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த தாலியை எடுத்துக்கிட்டு போறாரு அவங்க வீட்டுக்காரரு. அந்த அம்மா வீட்டுக்காரரு தாலியை அடகு வைக்கிறதுக்காக சேட்டு கடைக்கு போயிருக்காங்க. என்ன சேட்டு அப்படின்னுக்கிட்டு போறாங்க. அடடே என்னப்பா ரொம்ப நாளாக கடை பக்கமே வரலையேங்கிறாங்க. ஆமாம் உனக்கு என்ன சேட்டு, உட்காந்த கடையிலேயே உனக்கு பணம் வருது, பண்ணுறது நாங்கள் அப்படியா, சரி சரி இந்தா இதை வச்சுக்கிட்டு பணம் கொடுங்கிறாங்க.
என்ன
ஆமாம் இது எவ்வளோ வரும்னு கேட்கும்போது 1000 ரூபா வருங்கிறாங்க. எது இவ்வளோ பெரிய நகைக்கு வெறும் 1000 தானா? சேட்டு நீ போய் பேசாத, அதிகமாக கொடுன்னு கேட்குறாங்க.
யோ இது
திருட்டு நகை இதுக்கு இவ்வளோ தான் வருங்கிறாங்க சேட்டு. யோ திருட்டு நகையெல்லாம் இல்லை, இது என் பொண்டாட்டிதுங்கிறாங்க.
இது
என் பொண்டாட்டியோட நகை வீட்டில் அர்ஜென்ட் செலவு, அதனால தான் நான் கொண்டு வந்தேன். ஆனால் நீ என்னடானா 1000 ரூபா தரேங்கிறேங்கிறேங்க. ஆமாம் இது உன் பொண்டாட்டி நகையா, இது திருட்டு நகை தானே, போட்டு வந்த நகை தானே, 1000 தான் கொடுக்க முடியுங்கிறாங்க.
இது ஆட்டி
ஐயோ சேட்டு இது நிஜமாலுமே சொல்கிறேன், இது என் பொண்டாட்டியோட தாலி.
ஆமாம்.
ஆமாம் பொண்டாட்டி நகைன்னு சொல்லி இப்படியே 5000 தாலி கொண்டு வந்துட்டேன், இன்னும் எத்தனை தாலி தான் கொண்டு வந்து கொடுப்பேன்னு கேட்குறாங்க. சேட்டு அதிகமாக பேசாத, இதை வச்சுக்கிட்டு வேணா 10,000 ரூபா கொடுங்குறாங்க.
யோ சேட்டு
ஆமாம்மா நீ திருட்டு நகை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவேன், போலீஸ் வந்து கேட்டால் நான் தானே பதில் சொல்லணும், நீயே பேச போகிற. சரி சரி சேட்டு நீ அதிகமாக பேசாத, இப்போ நீ வச்சுக்கிட்டு பணம் கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, 1000 ரூபா தருவேன், வேணும்னா அதுக்கு மேலே இன்னொரு 1000 ரூபா போட்டு 2000 ரூபா தரேன், வேணும்னா வாங்கிட்டு போ, இல்லைன்னா நகையை கொண்டுட்டு போங்கிறாங்க சேட்டு. ஐயோ சேட்டு நின்ன வேலையிலே இருக்காத, என்ன அடிமாட்டி வேலை கேட்டால் நான் எப்படி தான் தரட்டும், வேணா 5000 ரூபா போட்டு கொடுங்குறாங்க. அதெல்லாம் முடியாது, கொடுத்தா 2000 கொடு, இல்லைன்னா வேண்டாம் கொண்டுட்டு போங்கிறாங்க. சரி நீ செருப்பிட்டு வரமாட்டேன், முதல்ல தாலியை கொடு, நான் வேற கடை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த தாலியை வாங்கிட்டு போகிறாங்க. சரி சரி நீ இடத்த காலி பண்ணுன்னு தாலியை கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு சேட்டு.
மைதிலி
மீனாட்சி நடந்து அந்த வழியை வந்துட்டு இருக்கும்போது கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரலான்னு மீனாட்சி கூப்பிடுறாங்க. நீ யாருக்காக வேண்டிக்க போறீங்கிறாங்க. இல்லை ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு அடிபட்டு சுயநினைவே இல்லாமல் இருக்கான்னு சொல்கிறாங்களா, அந்த பொண்ணுக்காக நான் வேண்டிக்க போகிறேன், நீயும் வான்னு கூப்பிடுப்பட்ட பொண்ணுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து சீக்கிரமாக அவங்கள குணப்படுத்தி கூட்டிகிட்டு போகணும்னு நான் வேண்டிக்கிறேங்கிறாங்க மீனாட்சி.
அடிறாங்க. மீனாட்சி
யாருனே தெரியாத ஒரு பொண்ணுக்காக இவ்வளவு கவலைப்படுறீங்கன்னு சொல்கிறாங்க மைதிலி. ஆமாம்மா எனக்கு அந்த பொண்ணை பற்றி நர்ஸு சொல்லும் போதே என் மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, பாவம் அந்த பொண்ணு குணமாகி நல்லபடியாக வீட்டுக்கு போகணும்னு என் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதான் சரி சாமி கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு போகலான்னு சாமியை கும்பிட்டு போகலான்னு வந்திருக்கேன், நீயும் வான்னு கூப்பிடுறாங்க மீனாட்சி. எந்த பொண்ணுக்குமே இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது, சாமியை கும்பிட்டு விபூதி எடுத்துட்டு போய் அந்த பொண்ணுக்கு நெத்தியில வச்சு விடலான்னு இருக்கேன் மைதிலி.
என் சாமி
கும்பிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடலாமான்னு கேட்குறாங்க. நல்லவங்களா இருக்க வேண்டியதா, அதுக்குன்னு என்ன இப்படியா, சரி வாங்க போகலான்னு மீனாட்சியும் மைதிலியும் சாமி கும்பிட்டு திருநீர் எடுக்கிறாங்க. ஆமா தாயோ ஹாஸ்பிட்டல் இருக்கிறது யாரு என்னன்னு எனக்கு தெரியாது, அந்த பொண்ணு சீக்கிரமா குணமாகி அவங்க சொந்தக்காரர் யாராவது வந்து அவங்கள கூட்டிட்டு போய் அவங்க நல்லபடியாக குணமாகி நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு திருநீர் எடுத்துட்டு போறாங்க மீனாட்சி. தீபாவை காப்பாத்தின அந்த அம்மா வீட்டுக்காரர் தாலியை கையில வச்சுக்கிட்டே ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கிற மும்மரத்துல தாலியை அப்படி விசிறி போய் விழுந்துருது. அந்த இடத்துக்கு கார்த்தியும் சரவணனும் வந்துடுறாங்க. கார்த்தி டக்குன்னு அந்த தாலியை எடுத்துடுறாங்க. இவர் ஓடி போய் அது என்னோட தாலி, என் பொண்டாட்டி தாலின்னு ஓடி கேட்குறாங்க. கார்த்தி தாலியை திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. அப்போ ஒரு தடவை மாங்கல்யத்துக்கு போட்டு வச்ச ஞாபகம் வருது கார்த்திக்கு, இது தீபாவோட தாலியாச்சேன்னு சந்தேகம் வருது. ஆமாம் இந்த தாலி உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கார்த்தி கேட்குறாங்க. ஐயோ சார் இது என் பொண்டாட்டியோட தாலி, வீட்டில் பண கஷ்டம், அதனால நான் தாலியை அடகு வைக்க கொண்டு போறேன்னு சொல்றாங்க. சார் இவன் போய் சொல்றான், இதுதான் தீபாவோட தாலின்னு கார்த்தி சரவணன் கிட்ட சொல்றாங்க. சரவணன் 4 அடி அடி வைக்கிறாங்க.
சார்
ஆளை பார்த்தா டீசெண்டாக இருக்கீங்க, ஆனால் போய் சொல்றீங்களாங்கிறாங்க. டே கிட்ட வாடா அப்படின்னு சொல்லி மறுபடியும் சரவணன் 4 ஓட்டு ஓட்டுறாங்க.
சார்
எல்லாம் உண்மையை சொல்லிடுறேன் சார், 2 நாளைக்கு முன்னாடி மலையடி வாரத்தில் ஒரு பொண்ணு கீழே விழுந்து சுயநினைவில்லாம கிடந்தது.
ஏன்
பொண்டாட்டி தான் அந்த பொண்ணை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து அவளுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பண்ணிட்டு இருந்தா. அந்த பொண்ணுக்கு மயக்கம் தெளிவே இல்லை.
அந்த
ஒரு டாக்டர் அம்மாவை கூட்டிட்டு வந்து பார்த்தா. அந்த டாக்டர் அம்மா இங்க வச்சு பார்க்கறது கஷ்டம், நீங்க சென்னையில் இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரியில் கூட்டிட்டு போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்
பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு இந்நேரம் அநாயகமா என் வீட்டுக்கு வந்திருப்பா, வேணா அவளை கூட்டிட்டு போய் காட்டுறேன் பேசுங்கிறாங்க.
சார்
சவுண்டு கொடுத்து பேசாதீங்க, அப்புறம் என்னோட மூளை ஆப்பாயிரும், வாங்க என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என் வீட்டுக்காரியை காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாங்க. மைதிலி மீனாட்சி 2 பேரும் தீபாவுக்காக திருநீர் எடுத்துட்டு போறாங்க. அங்க ஒரு நர்ஸை பாக்குறாங்க. உங்களுக்கு டியூட்டி முடிச்சு போறீங்களாங்கிறாங்க. இல்லைங்க நான் வெளியில போயிட்டு வரலான்ட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, சொந்தக்காரங்க யாருமே இல்லாமல் ஐசி ரூமில் ஒரு பொண்ணு அட்மிட் ஆயிருக்கான்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணுக்காக சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு திருநீர் எடுத்துட்டு வந்தேன். இந்த திருநீர் கொண்டு போய் அந்த பொண்ணோட நெத்தியில வச்சு விட்டுறீங்களா, எல்லாம் நல்லதாவே நடக்கும்னு மீனாட்சி கேட்குறாங்க.
உங்களுக்கு
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனுஷங்க, முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணுக்காக இவ்வளோ தூரம் இறக்கப்பட்டு வந்திருக்கீங்கல்ல, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி சிஸ்டர்.
இவ்வளவு தூரம்
வேண்டிக்கிட்டு வந்த நீங்களே உங்கள் கையால் வச்சு விடுங்க, அவங்களும் சீக்கிரம் குணமாயிடுவாங்கல்லன்னு சக்தி சிஸ்டர் கூட்டிகிட்டு போகிறாங்க. மைதிலியும் மீனாட்சியும் பின்னாடி போகிறாங்க. இவங்க எல்லாரும் தீபாவை பார்க்கறக்காக உள்ள ஐசி ரூம்குள்ளே போகும்போது டாக்டர் வெளியில் வராங்க. ஆமாம், இவங்க யாருன்னு கேட்குறாங்க.
சார்
இங்கே ஒரு பேஷண்ட்டு யாரும் இல்லாமல் அட்மிட் ஆயிருக்காங்கல்ல, அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு இவங்க திருநீர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க சக்தி சிஸ்டர். ஓ அப்படியா, யார் வேணாலும் ஐசி ரூம்குள்ளே போகக்கூடாது, அப்படி போனால் இன்ஃபெக்ஷன் ஆயிரும், அதனால இவங்கெல்லாம் திருநீரெல்லாம் வைக்கக்கூடாது, வேண்டான்றாங்க. அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கேருந்து போகிறாங்க. அச்சோ, டாக்டர் இப்படி சொல்லுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலிங்கிறாங்க நர்ஸு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களே இந்த திருநீரை அந்த பொண்ணு நெத்தியில் வச்சு விட்டுருங்க அப்படின்னு மீனாட்சி சிஸ்டர் கிட்ட கொடுக்குறாங்க.
நர்ஸ்
நர்ஸு திருநீர் எடுத்துகிட்டு போய் தீபா நெத்தியில் வைக்கிறாங்க. இந்த பக்கமாக கார்த்தி சரவணன் ரெண்டு பேரும் அவ காப்பாற்றினவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
தீபா
அவர் போனதும் கற்பகம் வெளியில வான்னு கூப்பிடுறாங்க. அந்த அம்மா வெளியில வர்றாங்க. நீங்கள் ஒரு பொண்ணை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்கல்ல, அந்த பொண்ணு இந்த பொண்ணு தானான்னு பாருங்கன்னு அவங்க செல்போனில் இந்த போட்டோவை எடுத்து காட்டுறாங்க. கற்பகம் பார்த்துட்டு ஆமாங்க இந்த பொண்ணு தாங்கிறாங்க.
கார்த்தி.
தன்னோட நம்பிக்கை வீண் போகலேன்னு கார்த்தி திரும்பவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.